Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
ராஜா நீ நல்லா தானே இந்த சாமியா? உன்னை நம்பி நான் பத்து காரியம் வேற வாங்கிட்டு இருக்கிறேன். அரிசியம்மா நீ இப்போ போட்டியாடா பாயா?
அப்படியே போயிட்டு வா, அப்படியே போயிட்டு
சத்தியமா பாபா எதுவே கூடாது சாமியா.
நான் வெளியே வர மொத்தம். ஏண்டா அட அறிவு கட்டவளா?
இல்ல நான் வெளியே வர மத்த டீ உள்ள போகுது, பிஸ்கட் அப்படியே பாய்.
ஏண்டா அபிஷ்டியா நான் செத்துட்டு நான் மாலை போட்டு விசிற சிரிச்சுட்டு இருக்கேன்.
நீ தான் வாய பால் போனதா?
அட பாவி, இம்புட்டு பொண்ணு எனக்கு ஒரு அதிர்ச்சி ஆகி போச்சுடா.
அவடா போய்
இந்தா இதை நீயே போட்டுக்கடா.
சாமி பாராட்டு மாலை.
இல்ல கிடையாது, உனக்கு காலையில போற.
ஓய்
ஒய் ராஜன், இதுல கொஞ்சம் குறைக்கப்படாதா?
உங்களுக்கு வேண்டுமா வேண்டாமா?
வேண்டும் தான், அதனால கொஞ்சம் குறைக்கப்படாதான்னு கேட்டேன். என்னடா என்னடா
வா, மாமிக்கு உடம்பு சரியில்லை, இந்த விட்டா சந்தர்ப்பம் ஒன்றும் பண்ண முடியாது, எப்படின்னா குத்து வாங்கிடுன்றேன்.
ம் அதுக்கு தான் விலை பேசிட்டு இருக்கணும்டா.
டக்குன்னு டக்குன்னு பேச்சியா மற்ற இசுங்காடக்கார
என்னத்தா பேசிட்டு இருக்க, சும்மாடா.
கேட்டது கொடுத்தால் அதுவே போதும் ஐயா.
அப்படியா?
ம்
லோகத்துல முறைச்சீட்டு பத்திரம்னு ஒண்ணு எழுதுவா, அதுபோல ஒரு முறைச்சீட்டு பத்திரம் எழுதி தரோம்.
ம் நம்பிக்கை இல்லையா?
இல்லை இல்லை, டேய் குண்டமணி, முறைச்சீட்டு பத்திரம் எடுத்துட்டு வா, போ
சரி கொண்டு வா.
சீட்டா எங்க போய் எட்டாரு
சீக்கிரம் வா. ஆரம்பத்திலேயே முதல்ல எட்டு. ஓய் ராஜன், மனைவி மக்கள் நல்ல வேலை செய்வாளா?
ஆ
ஆற்றுல இருக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் பக்குவமா செஞ்சா போதும்.
என்ன சொன்னாலும் சரி செய்வா.
சரி, நன்னா செய்வாளா? சைட்டு சைட்டு சொல்லப்படாத சைட்டு. ஏண்டா கொண்டுட்டு வாயேண்டா.
என்ன ஓய் வரேன். என்ன சாமியா எத்தனை நண்டா
ஏண்டா இது முறைச்சிட்டு பத்திரம் ஏய் எழுதி கொள்ளுறா அபிஷ்டு.
உங்களை அப்படியே குத்திட்டு வெளியே அது பேனால மை இல்லையா இதுல இது.
அக்ராகரத்தை சேர்ந்த அடியன் பேர் காலகண்டன்.
ஆ குன்றான் மக டொமி சோத்தான்.
ஆகட்டும்.
என் பேர் என் பேர் சாமி.
டும்மி சூத்திரம் வராது, கிமிக்கு சூத்திரம் வராது. கம்னு ரமுக்குடா
எழுதாச்சு.
யாரு?
அடப்பா ஏனாமங்கலம் போய் கோணாமங்கலம் வருது சாமி.
ஆ மாமாகத்து போய் தோனி போய் தானா தன நான
டா டா D D D D to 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 டா டா டி டா டா.
டாடா
மூடு டாமா டாமா டெமி டிம் டா துர் ரப ரா கூர்.
ஓய் ராஜன், என்ன எழுதிருக்க?
ஐயா
மனைவி மட்டும் எழுதியிருக்கேன், இந்த மகனை சேர்த்து எழுத வேண்டியதானே?
ஆ, அப்போ உன் புள்ள இல்லையா?
கொடுங்கள் ஐயா, எழுதுகிறேன்.
எழுது.
இல்லையா? லோகத்துல ஒரு கரவு மட்டை வாங்குகிறோம், கன்று வேறு பசு வேற தனித்து வாங்குகிறோம்.
ஆ
இல்லை.
அதை விட ஒரு மரத்தை விலை கொடுத்து வாங்குகிறோம், கிளை வேறு மரம் வேறு தழையா வாங்குகிறோம்.
ஆமாம், எல்லாம் செட்டாக வாங்குறோமே.
மரம் வாங்கினால் கிளை வாங்கியதாக அர்த்தம், கிளை வாங்கினால் தழை வாங்கியதாக அர்த்தம்.
ஆமாம். ம், இப்போ ஒரு சரக்கு ஒரு சரக்கு வாங்குறேன்னா சொல்றதுக்கா சாமியா?
மக மகனை சேர்த்து அடங்கோத்தா சாத்தி விடுவோம்.
இப்போ ஒரு சரக்கு வாங்குறேன்னா சைடு சேர்த்து சேர்த்துனா
குடிகாரன் நாய புத்தி இல்லடா உனக்கு, இது அறிவு கட்ட பண்ண.
உக்கால போய்
உன் மகனை சேர்த்து எழுதுனாலும் எழுது எழுதுன்றான்.
ஆகட்டும் ஐயா, எழுதுகிறேன்.
எப்படி பாயிண்ட் கஷ்டமா பாயிண்டா?
நான் பிடிச்ச பாரு பாயிண்ட்டு.
நீ என்ன பிடிச்ச கலாசை தான் பிடிக்கிற அபிஷ்டு. ஆ இதோ வர இரு வச்சியாடா?
இந்தாங்க
ஆ
ஆ கரெக்டா வேறு பாயிண்ட் கரெக்டாக போயிடுச்சு பாரு.
இரு ஒன்றுமே எழுதி நம்ம ஆடி மாதம் தான்.
ஆடி மாதம் ஆடி மாதம் புல்லாயிடுது, சும்மா இரு.
சரி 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 எழுதி எழுதிட்டு வாங்க.
இந்தா பொண்ணு போய் மாமி அலமாரியில் வச்சுட்டு வா.
மேலே ஆமாம் மாமியில் வச்சுட்டு வரட்டா?
மேலே எட்டாதுடா உனக்கு அபிஷ்டு, கீழே வைடா.
ஆ கீ வச்சு துரு பிடிச்சி போடுமே.
அதை நான் பார்த்துக்கிறேன், நான் துரு பிடிக்காத அளவுக்கு நமக்கு எது? ராஜன், இந்த பொண்ணை யாருக்கு ஒப்படைக்க வேண்டும்?
ஐயா. இதோ வருகிறார் சுவாமி.
எந்த சாட்சி வரணும் சாமியா? யாரு இவரு?
நம்மவாடா.
அதான்
சர்வ மங்கள மாங்கல்ய சர்வே சாதகி சாருண்ய தேம்பகி நாராயணி கௌரி நமஸ்துதே.
சுக்லாம்பர விஷ்ணு சசிவர்ணம் சர்வஜம் சமர்ப்பயாமேன் அசாத்திய சாதக சௌபாக்கிய ஓம் தத்புஷாத்மக வக்ரதுண்டா தீமகே தன்னோ தந்தி பிரசோதாக வாஹம் கிரஹாம் நமஹம். சாமி எப்படி பிடிச்சி மத்தியா?
தங்கனா சரி,
உன் கூட இருக்கிற நினச்சின்னுக்கிற
நான் கூட இருக்க நினைக்காரா?
சாமி, இந்த விநாயகர் துதியெல்லாம் ரொம்ப அருமையா சொல்லுவாங்க ஐயா.
விநாயகர் துதி,
ஆமா
சாமி கொடுக்குறேன்னு தெரியாதா?
விநாயகர் துதி சொல்லுப்பாங்களா? விநாயகர் துதி இரு வர.
விநாயகர் துத்தனா கோமர்த விநாயக, துர்காத விநாயக, பீமதண்ட விநாயக, தேகரி விநாயக, உக்தண்ட விநாயக, பாசமானி விநாயக, சித்தி விநாயக, முத்தி விநாயக, லம்போதர விநாயக, சூல சடங்கல விநாயக, சால சடங்கல விநாயக, உத்மாண்ட விநாயக, கொண்ட விநாயக, கஜமுக கஜ விநாயக, வடகாலனிக்கு முகநோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி மருவோம் பிரகாச ஓம் மல்லால கணபதி, கம்பி கணபதி, குண்டி கணபதி, வக்கரதுண்டு கணபதி, ஹே ரம்ம கணபதி, கணநாத கணபதி, விக்னேச கணபதி, விக்கிரகால கணபதி, பால சுத்ர கணபதி.
பிரகாசா பால பால பால
சாமி சாமி உனக்கு தெரியாதானே சொல்றான். உங்க அம்மா தாலி அறகுறான். நான் உங்க கூட இருந்து மொத்தத்தையும் பிடிச்சிருக்கிறேன்.
சா பூவ சாமி காரியத்துக்கு போன மந்திரம் எப்படி சொல்றாரு? காரியத்தை மந்திரம் ஆ சொல்லிட்டுமா?
காரியத்து மந்திரமா சாமின்னு சொல்லிட்டுமா? குருவே குருவே சாமி குருவே, அடியான் விண்ணப்ப சொல்ற கேளு குருவே, முந்தி பிறந்தவானான்.
ஏண்டா பாக்க
இதானே சாமியா
ஏய், அது நடுண்ட கோயில சொல்லுவாடா.
சொல்றா? சிரிக்காத சொல்லு, சிரிக்காத சொல்லு.
ஆ
சுவாமி காரியத்துக்கு போனா தர்ப்பணம் கொடுக்குறான்ல, அப்ப சொல்றாரு மந்திரம்.
ஆ அஹம் ஒரு கர்மாந்திரம் முடியாது. அந்த பச்சை அடிச்சு அந்த கத்திரிக்காய் தான் உட்காந்துங்கிறது அம்மோ. சரி விடு சுயம்.
நீ வந்து எனக்கு துணையே கிடைப்பான் பெருத்தவன.
ஏங்காரம் ஏங்காரம் அவளை விடு. இங்கதான் ஒரு சந்தேகம் ஏற்பட்டுடுத்தோம்.
என்ன
என்ன
அவ யாருக்கிட்ட இருக்கா? யார் ஆத்திர இருக்கா?
நம்ம ஆத்துல தான் இருக்கா?
நம்ம ஆத்துல தானே இருக்கா. நீ சொல்ல வேண்டிய ஸ்லோகமெல்லாம் ஒன்று ரெண்டு தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காரே, ஒரு வேளை ஏதாவது
எங்க அம்மால அவர் வச்சுங்கிறாருன்றியா?
கரெக்டா சொல்லிட்டுடா நீ.
ஏய் சாமி கூட கூட போவான்.
ஏய் வேலைக்கு ஏண்டா வீட்டு வேலைக்கு வச்சிருக்காடா?
வேலைக்கு வா, இவ ஆத்தா நம்ம வீட்டுல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கா.
ஏய் வாய், எனக்கு கோவம் வந்துச்சுடா.
ஆ
ஏய் பூவரசு, பிராமண உயர்ந்தவங்க,
என்னடா சொன்னாரு அவரு?
ஆமா
அவங்க வாழ்த்தனாலும் எது சொன்னாலும் படிக்கும் பிரிவா.
கண்டிப்பாக
ஆனா அதை கொஞ்சமாவது கத்துக்கினே, அது பெரிய சந்தோஷம் இல்ல.
போதம்மா, இது தெரிஞ்சுக்கோ.
ஆனா வாய், எனக்கு கோவம் வந்துச்சு.
ஆ ஆ என்ன சொன்னார்?
அவர் என்னடா சொன்னாரு? அவர் என்ன சொன்னார் உங்ககிட்ட?
என்ன எங்கள் அம்மாவில் வச்சுங்கிறேன்றாரு?
என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு?
எங்கள் அம்மாவில் வச்சுங்கிறாரா?
ஏய், சொன்னா சொல்ல வேண்டும் விட்றா.
என்ன எங்கள் அம்மா என்ன highways? ஆமாம். ஏய் என்ன ஆளுகால் வந்து என்ன எங்கள் அம்மா highways புளியமரமா அவன் ஏறி உழுகிறதுக்கா? சாமியார் நாளையிலேருந்து வேலைக்கு வர மாட்டார், ரா ராஜினாமா பண்ணிடுறேன் நான்.
நீ இந்த வேலையை விட்டு என்ன வேலை செய்ய போற போய்யா?
எங்கன்னா போய் தலையில் வச்சுன்னு சாராய கடை வச்சு போய் சீக்கிரம் போ.
சர கடியா
ஆமாம்.
ஏண்டா அம்பி வாடாங்க.
ம் என்ன?
லோகத்துல எது வியாபாரம் ஆகுதோ இல்லையாடா அம்பி?
ஆமாம் சாமி.
ஆ சாரா வியாபாரம் ஆகுது, தப்பு இல்லடா அம்பி.
ஆ வியாபாரம் ஆகுது. ஆ
ஏண்டா நீ மட்டும் சாராய கடை வச்சு போச்சுண்டா?
ஆ
ஏண்டா நான் ரா கண்ணு முழிச்சு கத்தி நடக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு வியாபாரம்
நீ வந்து இங்கே போய் ஐயரு மந்திரம் சொல்கிறேன் சொல்கிறேன்னு ஏமாற்றிட்டு வந்துடுற பேர்.
ஏய் அந்த சாப்டர் போவாத,
அல்ல
ஏண்டா?
வேலையை மட்டும் சொல்லு.
அது
அதை சொல்லடா அம்பி. ஏமாத்திர ஏடா ஏய் நம்மால பார்த்தா ஏமாத்துற மாதிரி தெரியுதோ?
சொல்கிறது கேளு. அதனால தான் சொல்கிறேன், இந்த வேலையை விட்டுடு, கூ கூத்தாடுற வேலைலாம் விட்டுடு.
ஆ சொல்லு. முடியலடா அம்பி, கண்ணு முழிக்க முடியலடா.
அதுதான் சொல்கிறேன் பாரு.
இவாகிட்ட போர்களை என்னால் கொடுக்க முடியலடா, முடியல.
முடியல, அதனால நீ என் கூட வந்துடு.
ஆ ஆ
தலை ரோட்டு ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பக்கத்தில் சால்னா கடை போட்டு கொடுத்துட்றேன்.
என்ன டேய், எனக்கு சால்னா கடை.
ஆமாம், சால்னா கடை.
ஏண்டா அம்பி டேய், உனக்கு என்ன வேலை எனக்கு என்ன வேலை?
ம் எனக்கு விற்கிற வேலை, உனக்கு மொத்த நக்கிற வேலை.
பரவாயில்லை.
ஊறுகா சாமி, ஊறுகா ஊறுகா.
டேய் அபேஷ் சும்மா இவளாண்ட பேசிட்ட போய் போறது தெரியாது.
ஏண்டா டேய் ஏங்கானோ நான் என்ன நக்கற பையனா நானு?
அது போகட்ட விடும் ஐயா.
சொல்றான் பாரு அவன்.
நாம் எல்லாம் யார்? விஸ்வாமித்திர முனிவர்.
பிராமணவாள் பிராமணவாள் நம்மளாம்.
விஸ்வாமித்திர முனிவரால் ஏவப்பட்ட ஏவலர்கள்.
ஏய்
ஆமாம்
ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரன் இடத்துல ஒரு பொய்யை வாங்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறோம்.
இவாளும் நானும்
ஆமாம் சாமி,
இவாளுக்கு எம்புட்டு தொந்தரவு கொடுத்து இவாள ஒரு பொய்யை வாங்கவே முடியல.
முடியல.
ஆகையால நான் பொண்ணை கொடுத்ததாக சொல்லிவிடுகிறேன், நீ பெற்றுக் கொண்டதாக சொல்லும்.
ஆ
இவ்வளவுதானே நெடுங்காரம்
ஆகட்டும். ராஜா பொண்ணை கொடுத்து விட்டு கேட்டு தெரிந்து கொள்ளும் ஐயா.
பெற்றுக்கொண்டேன்.
நல்லது, சென்று வாரு.
நல்லது நல்லது.
ஆற்ற வேலை இருக்கு. மணமக்களுக்கு ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லி சீக்கிரம் கூட்டி அனுப்பும் ஐயா.
ஆகட்டும் ஐயா.
ஆகட்டும். டேய் குண்டாமணி போடா.
சாமி போலாமா?
சந்திரமதி,
இன்னும் ஒரு சுவாமி, இத பாருங்கள் சுவாமி, உங்களை பிரிந்து நானும் மகனும் எப்படி இருப்போம் என்று தெரியவில்லையே சுவாமி. இன்னும் ஒரு தரம் மன்னா உன் முகத்தை,
இன்னும் ஒரு தரம் மன்னா உன் முகத்தை,
இன்னும் ஒரு தரம் மன்னா உன் முகத்தை கண்ணார போரே போய் வாரே
தீரேன்.
ஐயனே
ஏ
ஐயனே ஐயனே ஐயனே.
கண்ணே வாக்கு நிலைக்கவோ
சுவாமி
வாக்கு நிலை
எந்த வாக்கு நிலைக்கவும் ஜோகியனாகவும் பாக்கியம் நீ அளிப்பாது சிறப்பாய் யோசிப்பாய் செல்லுவாய்
சுவாமி
செல்லுவாய் செல்லுவாய் செல்லுவாய்
செல்லுவா
சுவாமி. நட்டிய கரத்தை பற்றிய கை கோரு,
கண்ணே
கரத்தை பற்றிய கைகொரு.
நட்டிய கரத்தை பற்றிய கை கோர் உத்தமிட போரே போய் வாரே. வேந்தனே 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 வேந்தனே.
சுமதி சின்ன குமாரனை
சுவாமி மகனே
எந்த சின்ன குமாரனை உன்னை சுகமாக்க அன்னமினி காற்பாது சிறப்பாய் யோசிப்பாய்.
சுவாமி
வாழினி
சுவாமி
வாழினி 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 வாழினி.
ஓய் ராஜே, என்னய்யா ஓய் அழுதுன்னு இருக்க? ஆத்துல நிறைய வேலை காத்து இருக்கு, சீக்கிரம் கூட்டி அனுப்புமையா.
சுவாமி,
மாமியார் செத்து போட்டான் சும்மா இது.
உங்களை பிரிந்து நான் எப்படி இருப்பேன் என்று தெரியவில்லை சுவாமி.
சந்திரமதி,
மகனை நான் பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும், சென்று வாருங்கள்.
போய்யா போய் போய்.
ஏய்!